அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அற்புத ஆலயங்களும் பலன் தரும் பரிகாரங்களும். இந்த பகுதியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற சிவாலயம் தொண்டை நாட்டில் பாடல் பெற்ற 10வது ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டம் திருவல்லம் அப்படின்ற பகுதியில் வில்வநாதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. நவகிரகங்களும் இங்கு வந்து ஈசனை வழிபட்டதால் இந்த ஆலயம் நவகிரகங்களுக்கு உரிய மிகப்பெரிய பரிகார ஸ்தலமாக திகழ்கிறது. தெய்வீகம் தன்மை வாய்ந்த நெல்லிக்கனியை ஔவையார் இந்த தலத்தில்தான் பெற்றார் என்பதும், அற்புத மாங்கனியை சிவபெருமானிடமிருந்து விநாயகப் பெருமான் இந்த தலத்தில்தான் பெற்றார் என்பதும் ஒரு மிகப்பெரிய ஸ்தல வரலாறாக போற்றப்படுகிறது. சூரிய பகவானும் சனி பகவானும் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் இவர்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி நல்ல வாய்ப்புகள் ஏற்படும் என்பதும், நவகிரகங்களாலும் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும் என்பதும் ஒரு மிகப்பெரிய ஐதீகமாக போற்றப்படுகிறது. ஆகவே ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இந்த சிவபெருமானை வணங்கி நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களிலிருந்து விடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.